Welcome to Mano three sixty. இன்றைக்கி நாம் சிதம்பரம் வந்து கோயிலில் கொடுக்குற அந்த பிரசாதத்தை வந்து நம்ம கத்திரிக்காய் கொஸ்து அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே.
கொஸ்து செய்யலாம். கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி என்ன செய்யலாம். அதுக்கு வெங்காயம் பூண்டுலாம் கிடையாது. வெறும் கத்திரிக்காவும் கடலைப்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகா. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, தனியா மூணு டேபிள் ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு ஆறு. இது ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். பாதி வறுப்படும் போதே இந்த தனியாவை போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் வர கொத்தமல்லி, மூணு ஸ்பூன் வர கொத்தமல்லி, அது காஞ்ச மிளகா எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு ஆறு காஞ்ச மிளகா போட்டு நல்லா எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கிறோம். வச்சு இப்போ நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். அதை கொஞ்சம் ஆறி விட்டு பொடி பண்ணிட்டு வரணும். வறுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து கடாயில் நல்லெண்ணெய் விட்டு அப்படியே இதை இந்த கத்திரிக்காவை நல்லா வேக வைக்கணும், வதக்கிக்கணும் வதக்கிக்கணும்.
வதக்கிக்கணுமா?
நல்லா இப்படி நீட் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம்.
அது வரைக்கும் இது வந்து இது ஆறட்டும்.
குழை ஆ அது ஆறினோன்னா பொடிச்சிட்டு வந்துடலாம்.
அது ஆ ம்
அது ரொம்ப நைஸாக பொடிக்கக்கூடாது. சும்மா அப்படியே ஒன்றும் பாதியமாக அது ஒரு முக்கால் பதத்துக்கு பொடிச்சு இது பண்ணிக்கலாம். வதங்கிட்டு இருக்கு பாருங்கள்.
ம்
இன்னும் நல்லா குழைய வ இது வதங்கிடலாம் வச்சுங்களேன்.
அது வெண்ணெய் மாதிரி.
ம் இது ஈஸியாக செஞ்சிடலாம்.
ம்
நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் அழகாக கத்திரிக்காய் இது வெங்காயம்லாம் கிடையாதுல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அது ஈஸியாக சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம்.
ம் ம்
ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் அந்த டிஷ்ஷு. இப்போ பாருங்கள், புளி வந்து ஒரு குட்டி லெமன் குட்டி லெமன் அளவுக்கு ஒரு பெரிய டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க.
ம் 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 இது பாட்டு ஊறிட்டு இருக்கட்டுமா?
ம் இது பாட்டு ஊறிட்டு இருக்கோம். இது இதுவும் இந்த பாருங்கள் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சா? காட்டு. ம்
இது பாருங்கள் எப்படி கொஞ்சம் குறை குறை குறைன்னு கொஞ்சம் பாருங்கள், எப்படி ரொம்ப நைஸ் கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
சரி.
பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா மேஷ் ஆகிடுச்சு. நல்லா மேஷ் ஆக்கி விட்ருங்க. அப்படியே பிடிச்சி போட்டு டகடகடன்னு பண்ணி விட்ருங்க. திரும்பவும் அந்த கத்திரிக்காய் புளி தண்ணியில் வேகும். விடுங்க. பருப்பு ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் ரெண்டும் தாளிச்சிட்டு இது பண்ண உடனே கடுகு உளுத்தம் பருப்பு வெடிக்க விட்டு இந்த பாருங்கள், இந்த கத்திரிக்காவை அப்படியே அதில் போட்டுடலாம். கால் கிலோ கத்திரிக்காய் எவ்வளோ குட்டியாகிடுச்சு பார்த்தீங்களா? கொஞ்சமாக தான் இதுவாயிடும்.
கொஞ்சம் பெரிய ஃபேமிலிக்குனா அரை கிலோ முக்கால் கிலோ வச்சுக்கலாம்.
ஆ வச்சுக்கலாம். அப்போ வெங்காயம் தக்காளி போட்டு பூண்டுலாம் போட்டு செய்வோம். அந்த மாதிரி செஞ்சோன்னா கொஞ்சம் நிறையா பேருக்கு இருந்தால் அது நாம் ரெண்டு பேர் தான்றதுனால இந்த மாதிரி கோவில் இது ஒரு தடவை செஞ்சு க செய்யலாம்னு சொல்லி செய்யணும்.
அது வேறு மாதிரி. அது
நம்மள தண்ணியில் புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை தனியாக இப்போ விட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இது வெந்துட்டு இருக்கும்போதே ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் இதை எது வேணால் போட்டுக்கலாம். டேபிள் சால்ட்டும் போட்டுக்கலாம், கல் உப்பும் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா மழை சாரல் மாதிரி, இது எப்பயும் சொல்கிற மாதிரி மழை சாரல் மாதிரி போட்டுக்கோங்க.
அப்படியே தெளிச்சிக்க வேண்டியது தான் அப்படியே.
ம் நல்லா போட்டுக்கோங்க.
ம்
இதை நல்லா இது பண்ணி விடுங்க. இப்போ நம்ம பொடி பண்ண அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள் எப்படி கொஞ்சம் இதுவாக இருக்கு பாருங்கள், ரொம்ப நைஸ் இல்லாமல் லைட்டாக குறை குறைன்னு இருக்கும்.
அப்படியே லைட்டாக குறை குறைன்னு
ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம புளி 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 போட்டால் இது போடுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா டேஸ்ட் கூட்டி கொடுக்கும்.
அதுக்கு டேஸ்ட் கூட்டி கொடுக்கறதுக்கு.
இதுக்கு கொஞ்சம் வெல்லம் போடலாம். வெல்லம் போட்டு சும்மா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே விடுங்க. அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நீங்கள் இந்த கத்திரிக்காய் வதங்கிச்சுன்னா பொடி பண்ணிட்டோன்னா கடகடன்னு ஒரு டென் மினிட்ஸ்லேயே இதை நம்ம செஞ்சு முடிச்சிடுவோம். கொஞ்சோண்டு இந்த பொடி வந்து ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் இன்னொரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபுல்லாக கொட்டிட்டா திடீர்னு காரமாகிடுச்சுன்னா அப்புறம் எனக்கு கஷ்டமாயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
ஆனால் இந்த அளவுக்கு கத்திரிக்காய்க்கு ஒரு மூணு மூன்றரை ஸ்பூன் கரெக்டாக இருக்கும்.
போட்டால் கண்டிப்பாக நான் வேணும். அப்புறம் நான் அரை ஸ்பூன் போட்டேன், நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
அதுக்கு தகுந்த போல் நீங்கள் ஆட். ம்
டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஆமாம், உங்களுக்கும் நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கங்க,
ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா நீங்கள் ம் போட்டுட்டா காரமாயிட போது, பார்த்து செஞ்சுக்கோங்க.
நல்லாயிருக்கும். ஏன்னா அதிகமாக போட்டுட்டா கஷ்டம். ம்
அவ்வளோதான், டேஸ்டியான கத்திரிக்காய் கொஸ்து, சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து, கோவிலில் கொடுக்குற பிரசாதம் அந்த கத்திரிக்காய் கொஸ்து ரெடி.
கொஸ்து ரெடி. செம்மையாக இருக்குது, வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
இப்போ இட்லியோட வச்சு தொட்டு சாப்பிட போகிறேன் நான். வாங்க வந்து சாப்பிடுங்க.
வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
பாருங்கள், சூப்பராக வந்து அந்த சிதம்பரம் கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி வேறு லெவலில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்து வந்திருக்கு. இந்த பாருங்கள், வழக்கமாக சொல்கிற மாதிரி மல்லிகைப்பூ இட்லி கூடவே மல்லாட்டை சட்னி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், அழகாக அழகாக அதில் தொட்டு சூப்பராக வந்து சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.